තනියම එන අපි තනියම යන්නෙමු. දුර <laughs> ஐயா, எவ்வளோ சரி தாங்க துரை, 2 நாளாவது சாப்பாடு ஒன்று சாப்பிட்டு சரியான பசி, எவ்வளோ சரி இருந்தா தாங்க துரை, சாப்பாடு ஒன்று சரி சாப்பிட்றதுக்கு. 2 நாளா தின்னலையா? <laughs> மனசியை போடுகாது. நீங்கள் உண்மையை சொன்னாக்க நான் வந்து சல்லி தாரேன். உண்மையை சொன்னாங்களா? உண்மையை சொன்னா தாரா துரை? நீங்கள் திண்டா தின்னலையா? உண்மையை சொல்லுங்க, திண்ட தானே? சரி துரை, 2 நாள் சாப்பிடலன்னு சொல்லி நான் போய்க்கு தான் சொன்னேன். நேற்று ராவும் சாப்பிட்டேன், இன்றைக்கு வெள்ளை சாப்பிட்டேன், இன்றைக்கு பாலும் சாப்பிட்டேன். அதுதானே ஒரு நேரமாக சாப்பாடெல்லாம் தின்னுட்டு தின்னலேன்னு சொல்லி கொண்டு எங்கள்கிட்ட சல்லி கேட்கிறேன். நீங்கள் பொய்யே செல்ற. இது ஒரு இது அது அது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தானே அப்படி அப்படி செல்ற. இல்லாட்டி நேற்று நான் பிரியாணி திண்ட, நேற்று வெள்ளை இடியாப்பம் திண்ட, இன்றைக்கு பகல் ஃப்ரைட் ரைஸ் திண்ட, எவ்வளோ சரி தாங்க தூரம்னு சொன்னால் சல்லி தருமா? இல்லை. அதனால் அது ஒரு லாஜிக் உண்டு. அப்படி சொல்லி தான் இது எவ்வளோ சரி சல்லி மனுஷனும் வாரமாக ஈக்கோன்மே மனுஷருக்கு. சரி சரி, உங்களுக்கு என்ன சரி ஜாப் ஒன்று செஞ்சு இதை சம்பாதிச்சு கொள்ளையுமே, தொழில் ஒன்று செய்யலுமே. ஏ தொழில் ஒன்று செய்யாமல் இப்படி இந்த மனுஷன் கையேந்தி ஏந்திக்க நல்ல உடம்பெல்லாம் மீக்கி தானே. சம்பாதிச்சு வேலை செய்யல, இதை நெஞ்சு மாச்சல் ஒன்று வேலை செய்யக்கூட அந்த மாச்சல் வார, அதனால தான் வேலை செய்யல. உங்களை நான் கண்டிக்கி நீங்கள் வந்து இதை அந்த அந்த டிவி இது யூடியூப் வீடியோஸுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் செய்தவரே. நான் கண்டிக்கு, நான் கண்டிக்கு. உங்களுக்கு தெரியுமா அப்போ என்னவ? அப்போ ஸ்மார்ட் ஃபோனில் மீக்கியாய்க்குமே என்ன தெரியுமான்னு சொல்லி உங்கள்கிட்ட ஸ்மார்ட் ஃபோனும் நீக்கணும் கட்டாயம். ஓ, எங்கட ரோடாட்ட ஸ்மார்ட் ஃபோனும் நீக்கி ஸ்மார்ட் ஃபோன் எல்லாம் வச்சுக்கொண்டு நல்ல வசதி வாய்ப்போட நிற்கிய. ஆனால் அதுக்கு மனுஷர்கிட்ட போய் கையேந்தி ஏந்தி சளி சேர்க்கினா. இப்போ ஸ்மார்ட் ஃபோனுன்னு செல்லுங்க சார், சும்மா ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிற மாதிரி விஷயம் உண்டு. கட்டாயமாக ஈக்குவல் மாடு மரம் ஏறுவர்லேருந்து பிச்சை சேர்க்குவர்லேருந்து பென்ஸ் காரில் போகிற எல்லாருக்கிட்டே மீக்கி. அதே இல்லை, அது போய் மறுசியேவா ஸ்மார்ட் ஃபோன் வச்சுக்கொண்டு சாப்பாடு எல்லாம் தின்னு கொண்டு நிற்கிறது இல்லை இல்லைன்னு சொல்லி பொய் செல்ல வானம், மனுஷன்கிட்ட பொய் செல்ல வானம். அப்படி பொய் செல்லுன்னு சொல்லி எங்கட தொழில கேவலப்படத்தை வானம் துறை. இப்போ நான் நேற்று போன ஒரு வீடியோன்னு பார்த்து உங்கூட நீங்கள் அந்த சோப்புன்னு காட்டி, இந்த சோப் உடம்புக்கு பூசினா உடம்பெல்லாம் நறுமணமாகும், கருப்பானவங்க வெள்ளை ஆகுவாங்க, சருமத்தில் இருக்க தோல் நோய் எல்லாம் இல்லாம ஆகும், நானும் பாவிக்கிற இந்த சோப்பை தானே சொல்லி நீங்கள் டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு, உண்மைக்குமே நீங்கள் அந்த சோப்பை தானே பாவிக்க? இல்லை தானே? இல்லை, நீ அந்த சோப்பை பாவிக்கல, நாங்கள் இனி வேறு சோப்பு தான் பாவிக்கிய. அப்போ இன்னும் ஒரு சாப்பாடு கடை ஒன்று நீங்கள் ப்ரொமோட் பண்ண, சாப்பாடு சட்டப்படி, கஸ்டமர் சர்வீஸும் சட்டப்படி, கஸ்டமர் சர்வீஸ் எந்தேன்னு சொல்லி பார்க்கணுமெண்டா இந்த சாப்பாட்டு கடைக்கு போகணும்னு சொல்லி அந்த சாப்பாட்டு கடை ப்ரொமோட் பண்ண. அந்த வீடியோ பார்த்து எங்கிட்ட தம்பி எல்லாம் போனேன்.
அந்த கடைக்கு கஸ்டமர் சர்வீஸ் இங்கே ஓடோட எங்களோட தம்பியெல்லாம் ஓடோட அடித்து விரட்டி, அந்த சாப்பாடு கடை எல்லாரும் சேர்ந்து எங்களோட தம்பி ஓடோட அடித்து விரட்டி. கஸ்டமர் சர்வீஸும் இல்லை, ஒரு சர்வீஸும் இல்லை. இனி அப்படி தான். அப்போ இன்னும் ஒரு வீடியோ போட்டிருந்த நீங்கள் இந்த முடி உகுறுத பிரச்சனையா, உங்களுக்கு முடி உகுறுத பிரச்சனையா, தலை சொட்டை ஆகும்னு சொல்லி பயமா, இந்த எண்ணெயை பாவிங்க. இயற்கை மூலிகைகள் 80 சேர்த்து இமயமலையிலிருந்து கொண்டு வந்த ஆயுர்வேத தைலம், இந்த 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 தைலத்தை போடுங்கள் முடி வளரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி இந்த எங்களோட தம்பி இப்போ 2 வருஷமாக அதை பூசிய ஒரு மசிரும் வரல, சாரி ஒரு முடியும் வரல. பொய்யனா செல்றத நீங்களும் சரி, நீ சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு நீ அப்படி செல்லு, அட்வர்டைஸ்மெண்ட் செல்லு, அப்படித்தான் நீ அப்படித்தான் செல்லணும் நீ. அப்போ நீங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி செஞ்சு ஏழும், நாங்கள் செஞ்சால் போய். ஏன்னா உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. ஏன்னா
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, D D D.